சேனல் வச்சுருக்கேன், நான் போட்டு விட்றேன் நான்.
ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம், எடுத்துருங்க.
So nice to meet you. அன்பு இவர் தான் நம்ம km ஹவுசிங்கோட. நீங்கள் தான் இப்போதைக்கு சூப்பர்வைசர் எல்லாம் சேல்ஸ் எல்லாம்.
சேல்ஸ், ஆமாம் சார், சேல்ஸ் ஸ்டாஃப் நான் தான்.
சரி, நல்லா இருக்கு பிளாட். இது எங்கன்னா உங்களுக்கு நம்ம திருவாரூர் டு மயிலாடுதுறை போகிற ரூட்டில் kangalancheri பக்கத்தில் இருக்குது, லெஃப்ட் சைடில் இருக்குது. நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. நம்ம ஊர் சைடில், ஆமாம் ஆமாம், நம்ம திருவாரூர் சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறாங்க.
என்னோடய நம்பர்
km housing சொல்லிட்டு அவங்களே வீடும் கட்டித்தராங்க. சதுரடிக்கு வந்து 2000 எவ்வளோ பிரதர்? 100 2200க்கு வீடும் அவங்களே கட்டித்தராங்க.
200 200 2200
பாருங்கள், இதுதான் ஒரு சாம்பிள், நம்ம ஒரு மாடல் ஹவுஸ் இது.
ஒரு 3 lakhs பட்ஜெட்டில் அந்த வீடு.
உண்மையிலே இட்ஸ் என்ன, ஆமாம், கார்னர் மேடம் பார்க்குறதுக்கு இனிமையாக இருக்குது.
கார்னர் மனை, கார்னர்
பாருங்கள், பார்க்கு சொல்கிற மாதிரி பார்க் வந்து நல்லா இதுக்கு பின்னாடி பண்ணியிருக்காங்க.
33 அடி தார் ரோடு, 30 அடி ரோடு.
30, ஆமாம், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. யாருக்கா இன்வெஸ்ட் பண்ணணும், வீடு கட்டணும், பசங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஸோ அவங்க கட்டுற ஒரு மாடல் ஹவுஸ் தான் இது. இதையும் நம்ம பார்ப்போம்.
நான் நீட்டாக இருக்குது சார். பெரிய காரே பார்க் பண்ணிக்கலாம், லக்ஸரி பெரிய காரே நம்ம பார்க் பண்ணிக்கலாம். சின்ன காரில் ரெண்டு எலிவேஷன் அவ்வளோ தூரம் நமக்கு லிங்க் இருக்குது. இது ஹாலு.
இது 13க்கு 15 கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஆமாம், இது ஹாலுங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், கிச்சன்.
இது கிச்சனா?
இது ஒரு ரூமு, அது ஒரு ரூமு, அது அட்டாச்சு பாத்ரூம். இது
அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது.
செப்டிக் டேங்கு. பின்னாடி ஸ்பேஸ் இருக்குது,
ஓகே,
பின்னாடி கிட்டத்தட்ட அது வரைக்கும் ஸ்பேஸ் இருக்குது.
இப்போ தள்ளி இருக்கும் போல இருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்.
இந்த கல் போட்டிருக்காதா? ம் ம் ம்.
அந்த கல் போட்டுருக்கு, போர் பண்ணியிருக்கோம். இந்த வர வர.
யாரோ வந்திருக்காங்களா பாருங்கள். இது இன்னொரு பெட்ரூம். இது நீட்டாக பண்ணியிருக்காங்க. குட், அருமையாக இருக்குது. இது இன்னொரு பெட்ரூம் இருக்குது. நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் கண்டிப்பாக நல்லா இருக்குங்களா?